ஒரு ஏக்கர் ரெண்டு ஏக்கர் நிறையா பேர் கேட்டிருந்தீங்க. அது நல்ல ஒரு அருமையான இடம் தாங்க ஒன்று அமைஞ்சிருக்கு. இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் தொண்ணூறு சென்ட்டு தாங்க. நல்ல ஒரு சன்ன சதுரமான சமுக்கமான இடம் தான். நல்ல ஒரு நீர்ப்பிடிப்பான பகுதியும் கூட தாங்க. இது நான்கு வழிச்சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிலோமீட்டர் தொலைவு தாங்க. இந்த நான்கு வழிச்சாலை பார்த்தீங்கன்னா துவரங்குறிச்சியிலேருந்து மதுரை செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையிலேருந்து ஒரு கிலோமீட்டர் தொலைவு தாங்க. தார் ரோடு கட் ரோடு பாயிண்ட்லேருந்து ஒரு இரநூறு மீட்டர் மண் தடம் தாங்க. இந்த இடத்துல பார்த்தோம்னா ஒரு அருமையான போர் ஒன்று அமைஞ்சிருக்கு. நல்லா நீர்ப்பிடிப்பான பகுதி தான். இந்த இடத்த சுற்றி ஃபுல்லாக விவசாயம் தாங்க நடந்துகிட்ருக்கு. அது இல்லாமல் பக்கத்துலேயே வீடுங்கள்லாம் இருக்குங்க. நல்ல ஒரு பாதுகாப்பான பகுதி தான். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கரண்ட் பெரிய லைனோ எதுவுமே கிராசிங்லாம் எதுவும் இல்லைங்க. நல்ல ஒரு அருமையான இடம் தான். இந்த இடத்துல விவசாயத்துக்கோ ஒரு கோழி பண்ணை அமைப்பதற்கு பண்ணை அமைப்பதற்கு நல்லா ஏற்ற இடம் தாங்க. இந்த இடத்த சுற்றி பார்த்தீங்கன்னாலே தெரியும், நல்லா அருமையான பெரிய பெரிய தென்னந்தோப்பு தாங்க இருக்குது. இந்த இடத்துக்கு அவங்க கேட்கக்கூடிய விலைன்னு பார்த்தோம்னா ஏக்கர் பதிமூணு லட்ச ரூபா தாங்க சொல்கிறாங்க. அதுவுமே விலை குறைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. தேவைப்படுறவங்க ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நேரடியாக வந்து இடத்த பாருங்கள். இடம் பிடிச்சிருந்தாலும் டாக்குமெண்ட் வாங்கி தரோம். லீகல் செக் பண்ணிட்டு இடத்த வாங்கிக்கலாங்க. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் உடனுக்குடன் வந்து கிடைக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.